ஹைஃபை ஸ்பேஸ் என்பது நூறு சதவீதம் நன்கொடை பகிர்வு மூலம் மக்கள் ஒருவருக்கொருவர் உதவும் இயக்கம். பாதுகாப்பான, புத்திசாலியான பாலிகான் பிளாக்செயின் அல்காரிதம் மூலம் இயங்குகிறது. எங்கள் முழுமையாக தானாக இயங்கும் அமைப்பு ஸ்மார்ட் ஒப்பந்தங்களில் இயங்குகிறது, அபாயமின்றி. இங்கு நிறுவன நிர்வாகி அல்லது நடுவர் எவரும் ஈடுபடவில்லை. உங்கள் நன்கொடைகள் நேரடியாக உங்கள் தனிப்பட்ட வாலெட்டுக்கு செல்கின்றன. முழுமையான பாதுகாப்பும் உறுதி செய்யப்படுகிறது. மேலும் நூறுக்கும் மேற்பட்ட வாலெட்டுகளுக்கு ஆதரவு உள்ளது. ஹைஃபை ஸ்பேஸியை பயன்படுத்தி யாரும் எளிதாக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். எங்கள் சமூகமானது பரஸ்பர நன்கொடை பகிர்வின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இது ஒத்துழைப்பு, கூட்டாண்மை மற்றும் பகிர்ந்த பொறுப்பை ஊக்குவிக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஏதாவது வழங்கும் திறன் உள்ளது. ஒன்றாக சேர்ந்தால் நாம் பெரிய தாக்கத்தை உருவாக்க முடியும். ஹைஃபை ஸ்பேஸ் சமூக பொறுப்பை ஊக்குவிக்கும் வகையில் ஒரு மரம் நடுங்கள் போன்ற முயற்சிகளையும் ஆதரிக்கிறது. இன்று ஒரு மரம் நடுங்கள் அல்லது பரிசளியுங்கள். உலகத்தை மேலும் பசுமையாக மாற்ற உதவுங்கள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஊக்குவிப்பதன் மூலம் வருங்கால தலைமுறைகளுக்காக நிலைத்திருக்கும் எதிர்காலத்திற்கு நாம் பங்களிக்கிறோம். ஹை ஃபைவ் ஸ்பேஸ் தனிநபர்களை வெற்றிகரமான சமூக இரிட்டாக்களாக வலுப்படுத்துகிறது, நிதி வளங்களை உருவாக்கும் வாய்ப்புகளை வழங்குகிறது. ஒத்துழைப்பு மற்றும் அறிவு பகிர்வின் மூலம் நாம் சமூக சவால்களை எதிர்கொள்கிறோம், தேவையுள்ளவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறோம் மற்றும் உலகம் முழுவதும் சமூகங்களை உயர்த்துகிறோம். வாழ்க்கைகளை மாற்ற, தேவையுள்ளவர்களுக்கு ஆதரவு வழங்க மற்றும் அனைவருக்கும் சிறந்த பிரகாசமான எதிர்காலத்தை கட்டியெழுப்ப ஹை ஃபைவ் ஸ்பேஸ் சமூக பொறுப்பு இயக்கத்தில் எங்களுடன் சேருங்கள். ஒன்றிணைந்து பல்வகை தன்மையும் சமத்துவத்தையும் கொண்டு நாம் உலகத்தை மாற்ற முடியும். ஹை ஃபைவ் ஸ்பேஸ் மேலும் பல சமூக இரிடாக்களை உருவாக்கி உலகத்தை மாற்ற பிறந்தது.